Hi friends, Karthik Revathi கதையில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க, இப்போது என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஊர் ஜனங்க எல்லாரும் சேர்ந்து சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி அம்மா வீட்டில் இருக்க அந்த நகைகள் எல்லாம் கோவிலுக்கு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த நகைகளை எல்லாத்தையுமே கோவிலுக்கு எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வரும்பொழுது அம்மனுக்கு இந்த நகைங்களை எல்லாம் சாத்தி நம்ம விசேஷத்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து சிவனாண்டியோட கும்பல் அந்த இடத்துக்கு வருது. அப்போது சிவனாண்டி சொல்கிறாரு, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு இந்த நகைங்க மேலெல்லாம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, உனக்கு என்ன அதில் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த நகைங்கள்லாம் உண்மையான தங்க நகைங்க தானா, இல்லை இதில் ஏதாவது மாற்றம் நடந்து நகைங்கள்லாம் போலியாங்கிறதுல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாரு. அப்போது சிவனாண்டி மேலே கோவப்பட்ட சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இதோ பாருங்கய்யா, இவன் வேணுங்கிறதுக்குன்னே இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது ஒன்று பேசணுங்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்கான். சிவனாண்டி சும்மா ஏதாவது பேசணுங்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்காத, ஒழுங்காக உன் வேலையை மட்டும் பாரு, கோவிலுக்கு வந்தீன்னா சாமி கும்பிட்ற வேலையை மட்டும் பாரு, இந்த நகைங்களை எல்லாம் போலியாக மாற்றணும்னு எனக்கு என்ன கட்டாயம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே முத்துவேல் சொல்கிறாங்க, அது எங்களுக்கு எப்படி தெரியும், ஒருவேளை இந்த நகைங்கெல்லாம் இவ்வளோ நாளாக உங்கள் வீட்டில் இருந்திருக்கு, நீங்கள் அப்படி ஏதாவது பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, இதோ பாரு, உன்னோட கேள்விக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது, பூசாரி நீங்கள் அம்மனுக்கு நகைங்களை கொண்டு போய் சாத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஊர் ஜனங்களில் அந்த சிவனாண்டி பக்கம் இருக்கிற ஒரு சில ஆட்கள் சொல்கிறாங்க, இல்லை சந்தேகம்னு வந்துருச்சுன்னா அதை தீர்த்துக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இப்போ என்ன தான் செய்யலான்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க இன்னொரு கும்பல். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நகைங்களை எல்லாம் சோதனை பண்ணி பார்க்குறதா நல்லது, அப்படி சோதனை பண்ணி பார்த்துட்டோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா மேலேயும் எந்த தவறும் இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டில் இருக்க ஆட்கள் எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன இது, இந்த சிவனாண்டினால நமக்கு எப்பயுமே பிரச்சனை தான், எப்போ பாரு ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு தான் இருப்பான், இவனை ஏன் தான் அப்படி இருக்கா, நம்மக்கிட்ட வம்புழுக்காம இவனுக்கு இருக்கவே முடியாது, நம்மளை சீண்டி பார்த்துட்டே தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது மயில் வாகனம் சொல்கிறாங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, எப்போ இருந்தாலும் அந்த நகைங்கள்லாம் தங்க நகைன்னு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஆசாரியை கூட்டிகிட்டு வந்து அது என்ன நகைங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆளை விட்டு ஆசாரியை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அப்போ உடனே ஆசாரி என்ன செய்கிறாங்கன்னா அந்த இடத்துக்கு வராங்க. வந்து அந்த நகைங்களை சோதனை பண்ணி பாருங்க ஆசாரி, எங்களுக்கு இந்த நகைங்க மேலே ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே சரி சந்தேகத்தை தீர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகைங்களை வந்துட்டு சோதனை பண்ணி பார்க்க ஆரம்பிக்கிறாங்க.
அப்போ உடனே நகைங்களை சோதனை பண்ணி பார்க்கும்போது நம்ம மயில் வாகனம் சொல்கிறாங்க, என்ன ஆசாரி இந்த நகையெல்லாம் தங்க நகைங்க தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ உடனே அந்த ஆசாரியோட முகம் மாறுது. என்னாச்சு, ஏன் இப்படி ஒரு மாதிரியாக இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க. அப்போ உடனே ஊர் மக்கள் எல்லாம் அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அவர் என்ன சொன்னாருன்னா, இதை பாருங்கம்மா, இந்த நகைங்கெல்லாம் வந்துட்டு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம சந்திரகலா நினைக்கிறாங்க, இப்போது ஆசாரி சொல்ல போகிற விஷயத்தை கேட்டு எல்லாரும் பயங்கரமாக அதிர்ச்சியாக போகிறாங்க. இப்போ தான் தெரிய போகுது அக்காவுடைய நகைங்கள் எல்லாமே போலியான நகைங்கன்னு தெரிய போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம நினச்சது எல்லாமே நடக்க போகுது. நம்ம புருஷனுக்கு தான் முதல் மரியாதை கிடைக்க போகுது, நம்ம அக்காவுக்கு முதல் மரியாதை கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு நினச்சி மனசுக்குள்ளே கனவு கோட்டை கட்டிகிட்டு இருக்காங்க சந்திரகலா. அந்த நேரத்தில் ஆசாரி சொல்கிறாங்க, இது எல்லா நகைங்களுமே போலியான நகைங்க தாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஐயையோ, என்ன சொல்கிறீங்க, இந்த நகைங்கள்லாம் போலியான நகைங்களா அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. ஆமாம், இந்த நகைங்க எல்லாமே போலியான நகைங்க தான், இதெல்லாம் ஒரிஜினல் தங்கம் கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்ன ஆசாரி சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நிஜமா? ஆமாம்மா, நான் சொல்கிறது எல்லாமே நிஜம்தான் அப்படின்னு சொல்ல, அப்போ உடனே நம்ம சாமுண்டீஸ்வருடைய பொண்ணுங்க அப்புறம் ராஜராஜன் எல்லாருக்குமே பேரதிர்ச்சி தான். எப்படி இந்த நகையெல்லாம் மாறுனுச்சு, நம்ம வீட்டில இருந்து மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இதில் ஏதோ தவறு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து, இல்லை இந்த நகைங்கெல்லாம் போலியான நகைங்கன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, இப்போ தெரிஞ்சு போச்சா சாமுண்டீஸ்வரி யார் என்னங்கிறது அப்படின்னு சொல்லி சிவனாண்டியோட கும்பல் வந்துட்டு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து உடனே அதிகாரிங்களை வர வைக்கணும், வர வச்சு இந்த சாமுண்டீஸ்வரி செஞ்ச இந்த செயலை வந்துட்டு எல்லார்கிட்டையும் சுட்டி காமிச்சு இவளை வந்துட்டு முதல்ல உள்ள தள்ளணும் அப்படின்னு சொல்லி முத்துவேலு சிவனாண்டியும் சமயம் பார்த்து பேச்சு கொடுக்குறாங்க. அப்போன்னு பார்த்து சந்திரகலா கொஞ்சம் கூட துளி கூட கவலை இல்லாமல் அக்கா அப்படி பண்ணிட்டா மாட்டிக்கிட்டாலேன்னு நினைக்காம ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அந்த நேரம் பார்த்து அதிகாரிங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதிகாரிங்க அந்த இடத்துக்கு விரைவாக வராங்க. கோவிலில் இந்த மாதிரி ஒரு விசேஷம் நடந்துருது, இந்த மாதிரி எல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஊர் ஜனங்கள் வந்துட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி அம்மாவை நீங்கள் கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இல்லை அதெல்லாம் முடியாது, எங்கள் அம்மா மேலே எந்த தவறும் கிடையாது, இதில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, யாரோ இதை வேணுங்கிறதுக்குன்னே பண்ணியிருக்காங்க, எங்கள் அம்மாவுக்கு வேண்டாதவங்க யாரோ எங்கள் அம்மாவை மாட்டி விடணுங்கிறதுக்காக இப்படிலாம் பண்ணியிருக்காங்க சார், எங்கள் அம்மாவுக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது, எங்கள் அம்மாவை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உடனே சொல்கிறாங்க, இல்லை இதில் வந்துட்டு எங்களுக்கு புகார் வந்திருக்கு, நாங்கள் விசாரிச்சு தான் ஆகணும், அதனால நீங்கள் ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும்போது ராஜராஜன், மயில் வாகனம், நம்ம ரோகிணி, அப்புறம் நம்ம சுவாதி, ரேவதி எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ அம்மாவுக்கு என்ன இந்த மாதிரி ஒரு நிலைமையா, இந்த எல்லாத்துக்கும் காரணம் இந்த சிவனாண்டி தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கோவிலில் நம்ம ஊருக்குள்ள எந்த ஒரு விசேஷமுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருது, இந்த ரெண்டு குடும்பமும் அடிச்சுக்கிட்டு நம்ம ஊர் மக்களுடைய வாழ்வாதாரத்தை தான் எல்லாத்தையும் பாதிப்புக்கு உள்ளாக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஆளாளுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க.
இது எல்லாத்தையும் காதுபட கேட்குறாங்க நம்ம ராஜராஜன். ராஜராஜன் மயில் வாகனத்துக்கிட்ட சொல்கிறாங்க, என்ன மாப்பிள்ளை இது, எப்போ பார்த்தாலும் இந்த சிவனாண்டி குடும்பம் நம்மளுக்கு தொந்தரவாகவே இருந்துக்கிட்டு இருக்கு, நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, நான் சகலைக்கிட்ட சொல்லி இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்த்திக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அப்போது கார்த்திக்கு ஃபோன் போட்டு மயில் வாகனம் நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. இந்த மாதிரி அத்தையை வந்துட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் எதுக்காக அத்தையை போக விட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, எங்களுக்கு வேறு வழி தெரியலப்பா, அத்தையை வந்துட்டு இந்த மாதிரி தவறான ஒரு இதை சொல்லி அழைச்சிட்டு போயிட்டாங்க, நீ தான்ப்பா கார்த்தி ஏதாச்சும் பண்ணி அத்தையை வந்துட்டு இங்கே திருப்பி கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கவலையே படாதீங்க, நான் போயிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி சொல்கிறாங்க. சொல்லிட்டு உடனே கார்த்திக் என்ன செய்கிறாங்கன்னா பரமேஸ்வரி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. என்னையா கார்த்தி சொல்கிற, இதுக்கெல்லாம் காரணம் அந்த முத்துவேலா தான் இருப்பான், சிவனாண்டி கூட சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம குடும்பத்தை வந்துட்டு முன்னேற விடக்கூடாதுன்னு இப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் ஐயா, இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தணும்னா முதல்ல அந்த சிவனாண்டியையும் அந்த முத்துவேலையும் ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அதை பற்றி பேசுகிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை பாட்டி, முதல்ல போயிட்டு நான் அத்தையை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன் அத்தைக்காரி ரொம்ப கோவமாக இருப்பா உன் மேலே, நீ எதுக்கும் பார்த்து சூதானமாக போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல பாட்டி, நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி நேராக கிளம்பி என்ன செய்கிறாருன்னா ஸ்டேஷனுக்கு தான் போகிறாரு. அங்கே போய் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரியை ஒரு இடத்துல உட்கார வச்சுருக்காங்க. அப்போ உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்குறாங்க, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை, நான் உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன், உங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நான் நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட தயவு தாட்சணியில் நான் வெளியில் வரணும்னா எனக்கு அப்படி அவசியமே கிடையாது, என் மேலே தப்பு இல்லை, எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் வெளில வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியாக அந்த இடத்துல பெடி கொடுக்காம பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. நிச்சயமாக நம்ம கார்த்திக் வந்துட்டு அந்த இடத்துல அவங்க அத்தை மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத ஆதாரத்தோட ப்ரூவ் பண்ணி அது மறுபடியும் சிவனாண்டிக்கும் தண்டனை வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அந்த சீனை அடுத்து வர போகிற வீடியோக்களில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிய உறவுகளே, நண்பர்களே.